வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் Umapathy கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பிரதமருடைய நிகழ்ச்சி, அதுக்கு முன்பாக 3 நாள் பியூஷ் கோயல் தமிழ்நாடு பயணமாக வந்து பேசி முடிவு பண்ணி 22ஆம் தேதி மோடி வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எவ்வளோ சீட்டுன்னு கையெழுத்து போட்டு வாங்கிடுறது அப்படின்லாம் ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்க?
பியூஷ் கோயல்லாம் வச்சு கையெழுத்து போடுவாரா எடப்பாடியார்ன்றது சந்தேகம்தான். அவருக்கு அமித்ஷாவே ஒரு ஆள் கிடையாதுன்ற மாதிரி தான் போயிட்டுருக்காப்புல. பியூஷ் கோயல் ஒரு மாபெரும் பொய்யன், உங்களுக்கு தெரியும். பேசினாலே வாயை திறந்தாலே பொய்யா தான் வரும். ஸோ பியூஷ் கோயலை முதல்ல விட்டுட்டு அதை இதையும் பேச்சுவார்த்தை நடத்தி இதான் கரெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பியூஷ் கோயல் போனதுக்கப்புறம் அவங்களாம் ஒரு இதில் அவங்க ஏன்னா எழுதி நியாய தர்மப்படியாக கையெழுத்து வாங்க போகிறாங்க. அவங்க எதிர்பார்க்குறது 100 சீட்டு, 100 எடுத்துக்கிறோம், 134 அவர் நிற்கட்டும் அப்படின்றதான் கணக்கு.
100 மற்றவங்களுக்கெல்லாம் அது அதில் அதுக்குள்ள
அதில் சிலதுக்கு நாங்கள் கொடுத்துக்குறோம், சிலதுக்கு நீங்கள் கொடுத்துருங்கன்ற மாதிரி. நீங்கள் உங்களுக்கு 234ல் 134 கொடுத்துறோம், நீங்கள் நின்றுக்குங்க, சில்லறை கட்சிகளாக நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றதான் அவர்களுடைய கணக்கு. ஆரம்பத்திலேருந்து அதை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அவர்கள் அதில் 60 எடுத்துக்கலாம், 50 எடுத்துக்கலாம், 40 எடுத்துக்கலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடியார் என்ன சொல்கிறாருன்னா, மொத்தத்துக்கு உங்களுக்கு 50 கொடுத்துறோம், நீங்கள் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு எடப்பாடியார் இருக்கார்.
இல்லை சார், கந்தசாமி படத்தில் தேங்காய் வாங்குற மாதிரி அவர் 2 ரூபாய் அவங்க 10 ரூபாயில இன்னும் நின்றுக்கிட்டு இருக்கு.
185. ஆமாம், நீங்கள் நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கு தான் பியூஷ் கோயல் வர்றாப்புல.
3 நாள் ஆனாலும் எடப்பாடி கொடுக்க மாட்டாருங்கிற நிலைமை வந்துருச்சுன்னா
தெரிஞ்சுதான் பியூஷ் கோயல்லாம் எடப்பாடியார் மதிக்கவே மாட்டார். அமித்ஷாவே போன டைம் எம்எல்ஏ எலெக்ஷனில் நைட்டு பூரா உட்கார வச்சு கடைசியில் மண்டையை கழுவி 20 சீட்டை அதை கொடுத்து விட்டு அனுப்பி விட்டாங்க.
20 கொடுத்தாப்புல.
கொடுத்தாப்புல. அவர் கேட்டது 60, அப்பயே 20 தான் கொடுத்தாரு. அமித்ஷாக்கே அந்த நிலமைன்னா பியூஷ் கோயலெல்லாம் அவர் கணக்கில் எடுக்க மாட்டாங்க.
அவர் தான் அந்த ட்ரம்ப் வரி போட்டா என்ன வேற நாட்டை பார்த்துக்க வேண்டியதாங்கிற லெவலுக்குள்ள ஏதோ பேசி சார்.
இல்லை, அந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் பியூஷ் கோயல் தான் அனுப்பி விட்டாங்க. அமைச்சர்ன்ற வகையில் அமெரிக்காவில் தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர் அனுப்பி விட்டது அதுதான்.
வர்த்தகத்துறை அமைச்சர். அதனாலதான் இப்போ குறைஞ்சதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா, இல்லைன்னா நிறைய குறைஞ்சிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, அவங்க இவரை போய் கையில் காலில் விழுந்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு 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 இதில் இருக்காங்க. எப்படின்னா, இதைத்தான் பண்ண போகிறோன்னு அவங்க இறுதியான முடிவில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க
முடிவு எடுத்துட்ட பிறகு பேசி என்ன ஆகுதுங்கிற இடத்துல இருந்து அது போயிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் செல்லூர் ராஜு டிடிவியை உள்ள சேர்க்கறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுது அப்படின்னு கேட்கும்போது கூட்டணி தர்மத்துக்கு அவங்க சில விஷயங்களை செய்கிறாங்க, நம்ம அதில் என்ன சொல்லிக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்காப்புல. அப்போ உங்கள் கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள யார் யார் வரணுங்கிற முடிவை பாஜக தான் எடுக்கணும் அப்படின்னு அவர் ஏற்றுக்கிறாரான்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
அவர் ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்கலைன்னா முதல்ல அவருக்கே சீட்டு தராங்களான்னு தெரியல அப்படின்ற மாதிரி நிலைமையில தான் எடப்பாடியார் வச்சுருக்காரு.
ஐயோ
இருந்தாலும் அவர் ஜாதி அடிப்படையில் அவர் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி மதுரையில் ஒரு பகுதி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குன்றதுனால கொடுத்துருவாங்க, சீட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அவர்லாம் என்ன பண்ண போகிறார், கருத்து சொல்ல போகிறார். அவர் ஒரு 6 படம் வச்சுருப்பார். அந்த இதில் கிளி ஜோசியம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி காளி அதுன்னா மாரியா வந்திருக்கு, பத்திரகாளி வந்திருக்குன்னு இல்லை, அந்த மாதிரி ஒரு 5 கார்டை வச்சுருப்பாப்புல.
பத்திரகாளி
எடப்பாடி வர்றாருன்னா எடப்பாடி கார்டு, அப்படி திருப்பினீங்கன்னா சசிகலா இருக்கும், ஃபோட்டோ இருக்கும்.
அதை தூக்கிட்டு இந்த காடை தூக்கி மேலே சொருகுனீங்க அப்படின்னா புரட்சி தலைவர் இருக்கும். அந்த பக்கம் திரும்பினீங்கன்னா புரட்சி தலைவர் ஜெயலலிதா இருப்பாங்க. இப்படி ஒரு 5-6 தலைவர்களை பையில வச்சுட்டே இருப்பார்.
ஆனா எல்லாம் அதிமுக சம்மந்தப்பட்ட தலைவர் தான்.
யார் வர்றாங்க, ஆமாம் ஆமாம், யார் வர்றாங்களோ அவங்க பார்த்தாலே தெரியும். எடப்பாடியார் வர்றாருன்னா எடப்பாடியை பையில வச்சுருந்தார். ஆனால் எடப்பாடியார் அதுக்கெல்லாம் மசியலை, மசியாமல் தான் காரை விட்டு இறக்கி விட்டு போனார். இருந்தாலும் கட்சியில் இருக்கவங்க என்ன பண்ண முடியும்?
வேற செங்கோட்டை சம்பவம் வரும்போது கூட வருத்தங்கள் இருக்கலாம், எனக்கு கூட தான் இருக்கு, பொதுவெளியில சொல்றதான அவர் பேசினப்புல.
பேசினார். இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு வருத்தம் இருக்குது. எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இருக்கிறத அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை சொன்னதுனால தான் எடப்பாடியார் காரை விட்டு இறக்கி விட்டு போனார், பார்த்தீங்களா இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையே ஒரு முள்ளில் நடக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கும்போதும் அவருக்கு நிம்மதி கிடையாது. ஏன்னா தெர்மாகோல் ராஜின்னு சொல்லி எல்லாம் எவனோ போட்டு விட்டு ஏதோ ஒரு அதிகாரி கூப்பிட்டு அதிகாரி சொல்லான்ட்டு இவரும் போய் அங்கே போய் கையில் பிடிச்சி ஒரு தெர்மாக்கோலை விட்டார், கூப்பிட்ருக்காங்க.
தெர்மாக்கோலை யாரோ போட்டு தொடங்கி வைங்கன்னு நிகழ்ச்சியை தொடங்கி வைங்க அமைச்சர்.
அந்த ஆஃபீஸர் என்ன பார்த்துருப்பாருன்னா, ரொம்ப நாளாக டார்ச்சர் பண்ணுறாங்க, படிப்பு அதுன்றதே இல்லை, ஆனால் நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், ஐஏஎஸ் வரைக்கும் முடிச்சிருக்கோம், ரொம்ப நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, எதையாவது ஒன்று வரலாற்று பூர்வமாக சிக்க வச்சிடணும்னு சொல்லி தான் ஜென்மத்துக்கு செல்லூர் ராஜு பரம்பரை இன்னொரு 3 ஜென்மம் எடுத்தாலும் அந்த தர்மாகோல் விட்டாரே அவர் பேரன் தான் சொல்லுவாங்க, அந்த விஞ்ஞானியோட பேரன் தான். அதை பண்ணி வச்சது ஒரு அதிகாரி. நம்மளை வந்து இவ்வளோ தூரம் டார்ச்சர் கொடுக்கும்போது உன்னை நான் வரலாற்றிலே உன் பேர் வந்து ஒரு விஞ்ஞானியாக மாற்றி காட்டுறேன்னு சொல்லி மாற்றி காட்டுறேன். ஸோ அவர் சொல்கிறதெல்லாம் கட்சியில் எடுத்துக்க மாட்டாங்க. பார்க்க
ஏன்னா இப்போ செல்லூர் ராஜுனுடைய இது ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தாலும் டிடிவி உள்ள வர்றதை இதுக்கப்புறம் அதிமுக எடப்பாடியே நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்கிற இடத்துக்கு அது போதுங்க இல்லையா? இப்ப
போயிருச்சு, போகுதுன்னு தான் நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம இதில் இருக்க வீடியோ 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிருப்பேன். இப்படி சுற்றினாலும் பஸ் ஏறுற நேரத்துக்கு வந்துடுவாங்க, பஸ்ஸு கிளம்புற நேரத்துக்கு எல்லாம் வந்து வண்டியில் ஏறிடுவாங்கன்ற கதை தான்.
பொறி வாங்க போயிருப்பாங்க, தண்ணி பாட்டில் வாங்க போயிருப்பாங்க, சாப்பிட போயிருப்பாங்க,
என்னென்னா வந்துடுவாங்க கரெக்டாக. ஏன்னா அந்த மாதிரி தான் இது அதிமுக கூட்டணி. டிடிவி எங்கே போக முடியும்? டிடிவி பிஜேபியை தாண்டி எங்கேயும் போக முடியாது.
சுகேஷ் சந்திரசேகர் வழக்கு வர பிப்ரவரியில வருதுன்னு கிளப்பி விட்டாங்க.
வருது அப்படி தூக்கி உள்ள வச்சா கரெக்டாக கொண்டு வருவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி நீ வரலைன்னா இந்த கேஸில் உள்ளே போயிடுவீங்க அப்படிங்கும்போது அவருக்கும் பயம் வந்து போகும். ஏற்கனவே டிஆர்
சசிகலா ஏதோ ஒரு பேட்டி கொடுத்தாங்க, அடுத்த நாள் வருது டிமானிட்டைசேஷன் அப்ப இந்த அம்மா கல்ல இது பழைய 500 நோட்டை வச்சு ஃபேக்டரி வாங்குச்சுன்னு ஒரு நியூஸ் அடுத்த நாளே எடுத்து வெளில விட்டாங்க.
ஆமாம், எடுத்து வெளியே விட்டுருவாங்க, உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அப்படியே அமைதியாயிட்டாங்க.
அவங்க சொல்ல மீறி நீங்கள் நடந்தீங்கன்னா 2 நாள் கூட வெளியில் இருக்க முடியாதுன்றது தான்.
இது போக 96, 7 அந்த காலத்து ஃபெரா கேஸ் எல்லாம் இன்னும் இருக்கு. அவருக்கு முடியாம
மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. தட்டி அப்படின்னு தட்டி எடுத்தாங்கன்னா அரசியலே ஒழிச்சிருவாங்க. அதனால் அவரெல்லாம் வந்து வெளியில ஒன்றும் சொல்ல முடியாது, ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியதான்.
அவர் எந்த கூட்டணிக்கு போகணுங்கிறத இவங்க முடிவு பண்ணாதான்.
பிஜேபி தான் முடிவு பண்ணணும்.
போன முறையே எடப்பாடி முடியாதுன்னதுனாலதான் அவரை தனியாக அமைச்சு விட்டு ஒவைசி கூட போங்கன்னு கோத்து விட்டு அந்த பக்கம் அந்த முன்னாள் முஸ்லீம் அதிமுக அமைச்சர்லாம் வேலூர் பக்கம் அவங்க தோத்ததுக்கெல்லாம் காரணமாகவும் அது அமைஞ்சதுங்கிற மாதிரி போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ டிடிவி தினகரன் இவ்வளோ நாள் போன வாரம் வரைக்கும் கூட எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் எப்படிங்க போகிறதுன்னு பேசிட்டு இப்போ அப்படியே போனால் அவங்க கட்சிக்காரங்களே நின்னாலும் அதிமுக காரன் வேலை செய்வானான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கட்சி போகிறதுனால.
அதிமுக தொண்டர்கள் பற்றி எடப்பாடி வந்து பெரிய தலைவர்லாம் கிடையாது. அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, கட்சி நல்லா இருக்கணும், எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆரம்பித்த கட்சி நல்லா இருக்கணும், நம்ம அந்த ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், அவ்வளோதான். அந்த ஆங்கிளில் தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர இவர் தலைவர் இவர் தான் நம்ம பின்பற்றணும்னு ஜெயலலிதாவோட அந்த தலைவர்கள்ன்ற இது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே கட்சியில் இருந்தவங்க சரி அவரும் ஜெயிக்கட்டும் இவரும் ஜெயிக்கட்டுன்ற மாதிரி தான் போவாங்க தவிர கட்சியில் பதவியில் இருக்கவங்க தான் இந்த குரூப் வேணாம் அந்த குரூப் வேணாம் சசிகலா குரூப் வேணாம்னு நினைக்கிறது. மற்றபடி பொதுமக்கள்லாம் அவர்களில் குறிப்பாக அதிமுக இருந்து யாருக்கு போடணும்னு அவங்க விருப்பப்படுறாங்களோ அதிமுக சேர்ந்த யாராக இருந்தாலும் அவங்க ஓபிஎஸ்க்கும் போடுவாங்க, அப்புறம் ஓபிஎஸ் கழட்டி விட்டா இவருக்கும் போடுவாங்க, எப்படி வேணாலும் பண்ணுவாங்க.
ரெட்டையில் யார்கிட்ட இருக்கோ அவங்க பின்னாடி அப்படியே போகிறது தான் அவங்களுடைய கல்ச்சராக இருந்திருக்கு கடந்த காலத்துல இருந்து, மறுபேச்சு பேசாமல் அப்படின்னுட்டு.
கல்ச்சர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் இன்னைக்கு முக்கியமாக தமிழ்நாடே அப்படி திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் ஒரு அவசர அரசியல் ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க சசிகலா அவர்கள். 2026 தேர்தல் அதுக்கான வியூகங்கள் குறித்து ஆலோசிக்க ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க எங்கே போவாங்க, இல்லை இது எதுக்கான சமிக்கைன்னு?
ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி தான், தனியாலாம் போக முடியாது. அதிமுக கூட்டணியில் பிஜேபி அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கி கொடுக்கும். அப்படி ஒதுக்கி கொடுத்தா சசிகலா போட்டி போடுவாப்புலன்றது வேறு பண்ண முடியாது இருக்குல்ல, அது வரைக்கும் போட்டு விடணும்னா.
ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அந்த 6 வருஷம் இலக்கு மிச்சம் இருக்குது.
ஆனால் அவர் ஒரு 5 பேருக்கு சீட் வாங்கி தருவார்ல,
அவங்க கூட ஆட்கள் இருக்காங்களா
இருக்காங்கன்றதுக்கு 5-10 பேர் கேட்பாப்புல.
சார்? டிடிவிக்கு 6ன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சசிகலாவுக்கு 5ன்னா.
சசிகலா பொதுச் செயலாளராக இருந்தார்ல ஒருங்கிணைந்த கட்சிக்கே சசிகலாவுடைய இதுதானே டிடிவி, சசிகலாவோட ஆள் தான் டிடிவி. அவர் வந்து தனிப்பட்ட முறையில் என்ன பெரிய தலைவரா? சசிகலா பார்த்து உருவாக்கி விட்டது தான் டிடிவி. டிடிவிக்கு 5, சசிகலாவுக்கு 7, 12, ஒரு டஜன் கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ இதில் சிக்கல் என்னன்னா, இவங்களை உள்ளே சேர்க்கணும்னா எடப்பாடி பழனிசாமி என் மேலே போட்ட கேஸை வாபஸ் வாங்க சொல்லுனாச்சும் கேட்பார்ல. இப்போ கூட்டணியில் சேர்த்து ஏறிட்டீங்க, அடுத்த நாள் சசிகலா போட்ட வழக்கு வருது, அதிமுக போய் வக்கீல் அனுப்பணும்னா அது பிரச்சனையாகும்ல. அது
எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் பேசி பண்ணி வாபஸ் வாங்குவாங்க, இல்லைன்னா அதை ஊற போட்டுருவாங்க. எந்த வழக்கையுமே வந்து எந்த கட்சியும் வாபஸே வாங்காது அரசு. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் இவங்க அந்த பக்கம் போவாங்க, தூக்கி உள்ளே வைக்கலான்னு தான். நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துட்டிங்கன்னா கூட நீங்கள் வந்து காங்கிரஸ்லேருந்து உடஞ்சி தேசியவாத காங்கிரஸையும் உடச்சிட்டு வந்த அஜித் பவார் வந்து பார்த்திங்கன்னா சரத்பவாருடைய ரிலேஷனாக இருந்தாலும் இப்போதைக்கு கேஸை வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, தூசி தட்டி எடுக்காமல் இருப்பாங்களே தவிர அது அப்படியே தான் இருக்கும்.
அஜித் பவார், சரத்பவார்.
அது நீர்த்து போயிடும். ஏன்னா நாளைக்கே வந்து இவங்க வேற எங்கிட்டா போகலாம், அப்போ தூக்கி உள்ளே போட வேண்டியது இருக்கும், அப்புறம் புது கேஸ் போட முடியாது. பழைய கேஸ்னால் தான் வச்சு செய்ய முடியும் அப்படின்ட்டுருக்காங்க. அந்த கேஸெல்லாம் வந்து வாபஸ் வாங்க மாட்டாங்க. இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, குறைவாக இருக்கும்.
நேரம் பொறுத்தது அந்த கார்டை எப்போ எடுக்கணும் இறக்கிறது அப்படிங்கிறது கரெக்டாக.
ஆமாம், அவர்கள் எப்போ அரசியலுக்கு தேவையோ அப்போ முடிவு பண்ணுவாங்க.
இப்போ இதனால அதிமுக கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கு. கேபி முனுசாமி பேசுகிறாப்புல, இப்போ உள்ள நடிகர்கள்லாம் சினிமாவில் மது குடிக்கிறாங்க, 4 பெண்களோட நடனம் ஆடுறாங்க, 100 பேர் அடிக்கிற மாதிரி சீனை போட்டுட்டு அரசியலுக்கு வரேன்னு வராங்க, அவங்களாலாம் இங்கே ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பேசியிருக்காப்புல. இதெல்லாம்
யார் இவர் எம்ஜிஆரை சொல்கிறாரா யார் சொல்கிறாருன்னு தெரில. எம்ஜிஆர் மது குடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார். ஆனால் 4 பெண்கள் இல்லை, 40 பெண்களோட கூட டான்ஸு பாட்டு எல்லாமே இருக்குது.
நடனம்
ஸோ யார் சொல்கிறாருன்னு தெரியல.
100 பேர் அடிக்கிறது அவர், அதாவது 10 பேர் வரைக்கும் ஃபைட்டு
ஆமாம், எம்ஜிஆர் வந்து கத்தி சண்டை போடுவார், 10 பேரை கூட அடிப்பார் அவர். அதை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
நம்பியார் ஆட்கள். ஆனால் இப்போ இது விஜய்னு பேரை சொல்லாமல் இவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு ஒரு அதிமுக தரப்புல சொல்கிறாங்கன்னு அதை எடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாம், நம்மளோட வரல அப்படிங்கிறப்ப நம்மளோட வந்தால் போண்டாமணி கூட சூப்பர் ஸ்டார்னு வாங்கி, சப்போஸ் வரல அப்படின்னா விஜயை கூட தூத்தி தள்ளி விட்ருவாங்க,
ஒன்றும் நடிக்க தெரியாது அப்படிங்கிற லெவலுக்கு அந்த விமர்சனத்துக்கும் போக வாய்ப்பு இருக்குது.
கொண்டு போயிடுவாங்க.
உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக நன்றி சார்.
நன்றி.